ஹாய் வீவர்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது samayalkurippu.comஇன் சுவையோ சுவை. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற recipe என்னென்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe கேரட் பாவக்காய் பொரியல். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். 150 கிராம் பாவக்காய் வாங்கி இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 2 கேரட் எடுத்து தோல் சீவி இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பெரிய வெங்காயம் கட் பண்ணது 1, தேங்காய் சிறிதளவு, ஜீரகம் 1 ஸ்பூன், காய்ந்த மிளகாய் 3, சாம்பார் வெங்காயம் 4, மஞ்சள் தூள், கடுகு தாளிப்பதற்கு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. இப்போ நம்ம பாவக்காய் கேரட் பொரியல் செய்கிறதுக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். நம்ம எடுத்து வச்சுக்கூடிய தேங்காய், ஜீரகம், காய்ந்த மிளகாய், சாம்பார் வெங்காயம், மஞ்சள் தூள் இவ்வளோ எல்லாமே ஒன்றா மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பொரியலுக்கு தேவையான மசாலாவை அரைச்சி ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி தண்ணியே ஊற்றாமல் உதிரி உதிரியாக இருக்கணும். இப்போ நம்ம கேரட் பாவக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி கடாய் அடுப்பில் வைங்க. கடாய் சூடாகட்டும். கடாய் சூடான உடனே பொரியல், இது பாவக்காய் பொரியல் வந்து நல்லா வதங்கணும். அப்போ தான் வந்து கசப்பு இருக்காது, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் எண்ணெய் தாராளமாகவே ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ கடுகு போட்டுடலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய பெரிய வெங்காயத்தை இதில் சேர்த்துடலாம். போட்டு இதை லைட்டாக அப்படியே வதக்குங்க. பெரிய வெங்காயத்தோட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பாவக்காயும் இதில் சேர்த்துடலாம். அடுத்தது கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய கேரட். இப்போ பொரியலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். காய் வதங்கும் போதே உப்பு போட்டிங்கன்னா தான் காயில் நல்லா உப்பு பிடிக்கும். பொதுவாக வந்து குழந்தைங்களுக்கு பாவக்காய் பொரியல் பிடிக்காது, ஏன்னா அது கொஞ்சம் கசப்பு தன்மை அதிகமாக இருக்கும். அதே நீங்கள் கேரட் சேர்த்து பாவக்காய் பொரியல் பண்ணிங்கன்னா கசப்பு தன்மை குறைஞ்சிரும். அதனால தான் நான் வந்து பாவக்காயோட கேரட் போட்டு செய்கிறேன். நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
பார்க்குறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். க்ரீன் ஆரஞ்சு சேர்ந்துருக்கிறதுனால பசங்களுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. பசங்களுக்கு இந்த கலர் ரொம்ப பிடிக்கும். இப்போ இது நல்லா கிளறி விட்டுட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கடாயை வந்து தட்டு போட்டு மூடிடுங்க. அப்போ தான் பாவக்காயெல்லாம் நல்லா சீக்கிரமாக வெந்துடும். இப்போ 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும், இந்த கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. அப்போ பாவக்காவும் கேரட்டும் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இதோட இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய மசாலாவை இதில் சேர்த்துடலாம். மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு நம்ம ஏற்கனவே காய்க்கு உப்பு போட்டோம். இப்போ மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டால் போதும். இப்போ எல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா கிளறலாம். நீங்கள் இந்த மெத்தடில் பாவக்காய் பொரியல் பண்ணிங்கன்னா வந்து கசப்பே இருக்காது, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது நீங்கள் இந்த மாதிரி நான்ஸ்டிக் கடாயில் பண்ணிங்கன்னா வந்து அடியில் பிடிக்காது. எவ்வளோ நேரம் நீங்கள் சிம்மில் வச்சு விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா கிளறிட்டு இன்னும் ஒரு 10 மினிட்ஸ் வந்து மூடி வச்சு சிம்மில் வச்சிடலாம். அப்போ இந்த மசாலா வாசனை போய் காயோட தேங்காயெல்லாம் சேர்ந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. மூடி திறந்து பார்த்துடலாம். பார்த்திங்கன்னா கலர் நல்லா மாறிடுச்சு. அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த தேங்காய், கேரட்டு, பாவக்காய் எல்லாம் சேர்ந்து வரும்போது அந்த கசப்பு தன்மையெல்லாம் போயிடும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது சாம்பார் சாதத்துக்கு வந்து நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். ஓகே வீவர்ஸ், இந்த சமையல் குறிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.